உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த முத்தான மூன்று பலன்கள் என்ன பலன்கள், அது என்ன முத்தான மூன்று கிரக பயிற்சி? முதலாவதாக சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்திற்கு எழுந்தருளுகிறார். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனுமாக இணைந்து இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். பாயிண்ட் நம்பர் 1 தான். அடுத்ததாக சிம்மத்திலே சூரிய பகவான் ஆட்சி செய்ய போகிறார். சிம்மத்திற்கு சூரியன், சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். சூரியனோடு சேர்ந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம். ஸோ அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே கன்னியில் செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்கள். ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த கார்னர்ல மீனத்துல சனி பகவான், அதுக்கு கீழே ராகு, இந்த பக்கம் மிதுனத்துல குரு, அதுக்கு கீழே சுக்கிரன் கடகத்துல, அதுக்கு கீழே சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில செவ்வாய், ஒரு பரல் மாதிரி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்திருப்பதால் இந்த குவாட்ரண்ட சனியும் இந்த குவாட்ரண்ட குருவும் இந்த குவாட்ரண்ட செவ்வாயும் பார்த்துக் கொள்கிறார்கள். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கப் போகிறது, தனலாபங்கள் கிடைக்கப் போகிறது, நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக பார்த்துவிடும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு பிறகு நடக்கின்ற மூன்று பெயர்ச்சிகள் என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். அவ்வகையிலே முதலாவதாக ராசியிலே சுக்கிரன். சுக்கிர பகவான் ராசியிலே அமரும் பொழுது என்ன விதமான ஒரு நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் என்றால், சுக்கிர பகவான் அப்படின்னாலே காதல் தான், ரொமான்ஸ், இல்வாழ்க்கையில் இன்பம், பிரிந்து போன துணை. என் மனைவி என்ன பிரச்சனைனே தெரியல சார், என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஒன்றுமே இல்லாமல் ஒரு 10 பைசா பிரயோஜனம் இல்லாத ப்ராப்ளம், சண்டை, அதுக்காக ரொம்ப கோச்சிக்கிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, திரும்ப வருவாங்களா? அங்கே தெய்வம் தான் சார் முடிவு பண்ணணும். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இப்பொழுதும் சொல்லுகிறேன், சுக்கிர பகவான் உடம்பில் அமரும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் தன்னால் சரியாகும். சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேன. இப்ப சுக்கிர பகவான் உடம்பில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், ராசியிலிருந்து சுக்கிர பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார்.
சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்து போன காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும்னு. இந்த மாதிரி உங்களுடைய காதல் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. சார் டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு சார், என்ன செய்யறதுன்னே தெரில, கிட்டத்தட்ட ஜட்ஜ்மெண்ட்டே வரப்போகுது சார். ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றி எழுதக்கூடிய ஒரு சக்தி எல்லாம் வல்ல எம்பெருமான் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. சொல்லப்போனால் எல்லா ஜட்ஜுமே இதை கேட்டு சந்தோஷம்தான் போடுவாங்க. அப்படியா, சேர்ந்துட்டா மகிழ்ச்சி தானே, நல்லா இருங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இறைவன் முடிவு செய்து விட்டால் நமக்குள்ள இருக்கிற மனிதர்களுக்கு, நமக்குள்ள இருக்கிற சண்டைகளுக்கெல்லாம் ஒரு உயிரே இல்லாமல் போடும். எல்லாவற்றையும் முடிவு செய்யும் இறைவன். ராசியிலே இருக்கின்ற சுக்கிர பகவான் ஐடி சம்பந்தமான தொழில்கள், அதே மாதிரி சினிமா, படம், மூவி, அதே மாதிரி இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தாலே ரெஸ்டாரண்ட், ஷேர் மார்க்கெட், கேமரா சம்பந்தப்பட்ட தொழில்கள், டிராவல்ஸ் வச்சிருக்கிறவங்க முக்கியமாக. சார் நான் வண்டி நல்லா ஓட்டுவேன் சார், எனக்கு வண்டி புக்கிங்கே ஆக மாட்டேங்குது, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம் என்றால் அது இதுதான். காரணம் என்னவென்றால் சுக்கிர பகவான் உடம்பில் அமர்ந்திருக்கிறார். அடுத்ததாக இரண்டாம் இடத்திலே தனஸ்தானத்திலே சூரிய பகவான் ஆட்சி பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பெறுவது அப்படிங்கிறது ரெண்டு குடையவன் தனாதிபதி. தனாதிபதி ஆட்சி எனும் பொழுது வாரா கடன்கள் எல்லாம் வந்து சேருகிறது. வாரா கடன் எல்லாம் இது வரைக்கும் எது எதெல்லாம் கடன் வசூலாகாம இருந்ததோ அதெல்லாம் வந்து சேரப்போகிறது. நான் ரொம்ப நாள் ஆச்சு சார், இன்னார்கிட்ட கொடுத்து ஒரு 5 வருஷம் ஆச்சு சார், இந்த பணத்தை இழந்ததால நான் பயங்கரமான மன உளைச்சல்ல பாதிக்கப்பட்டேன். நண்பர்களே, ஒரு பணம், நம்மளோட பணம் ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்கோம், அது கிடைக்கல அப்படிங்கும்போது நமக்கு இருக்கிற மன உளைச்சல், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்துனது சார் அது. அந்த ரெண்டு குடையவன் சூரியன், அந்த சூரியன் ஆட்சி பெற்று புதனோடு சேர்ந்து விளங்குகிறார். புதாதித்ய யோகம் உண்டாகிறது. 12 கூடிய புத பகவான் 2 கூடிய ஆட்சி பெற்ற சூரியனோடு சேரும் பொழுது புதாதித்ய யோகம் என்பது உண்டாகிறது. இந்த புதாதித்ய யோகம் என்பது மிக பிரம்மாண்டமான பலன்களை தரக்கூடியது. என்றுமே ராசி ரீதியாக குருச்சந்திர யோகம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. சந்திரமங்கல யோகம், யோகங்கள்ல பிரதானமான யோகம் புதாதித்ய யோகம். ஆதித்யனும் புதனும் சேர்ந்து விட்டால் அசாத்தியங்கள் எல்லாம் கூட சாத்தியமே. அந்த இரண்டாம் இடத்தில் வரும் பொழுது இந்த மணி மேக்கிங் டெக்னாலஜி உங்களுக்கு இந்த தொழிலேருந்து எப்படி பணம் எடுக்கணும்னு நான் கற்றுக்கிட்டேன் சார். இனிமே நான் பழச்சிப்பேன்.
இனிமேல் நான் பொழைச்சிப்பேன் போன்றவைகள் உண்டாகும். இந்த money making is the process. அதை நம்ம அதுக்கு ஒரு தொழிலை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இதுலேருந்து எப்படி எடுக்கணுங்கிறத நம்ம கற்றுக்குறோம். ஸோ மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான், இது ஒன்று தான் பிரச்சனை. 5 கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் மறைவது, பிள்ளைகளால் மன கஷ்டம். அதே மாதிரி தெய்வ அனுகிரகத்தை, அதாவது குலதெய்வ வழிபாடு, சாமி விஷயங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது சார், என்னன்னே தெரில, மனசு ஒரு இடமா இருக்க மாட்டேங்குது போன்றவைகள்லாம் ஏற்படும். இதுதான் ரொம்ப மோசமான விஷயம். 5 குடைவன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது பிள்ளைகள் எதற்காக மன கஷ்டப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நீங்கள் மூவ் பண்ணணும். எதுக்குன்னே தெரில பிள்ளைகள் மன கஷ்டம். ஏன்னா முன்ன மாதிரி படிக்கிறது இல்லை சார், டிஸ்ட்ராக்ட் ஆகிறாங்க, முன்ன மாதிரி படிப்பில் ஸ்கோர் பண்ணுறது இல்லை. இன்றைய தினத்திலே பிள்ளை வளர்ப்பு என்பது பெரிய சேலஞ்ச். இதெல்லாம் ஏற்படுகிறது இந்த 5 குடையவன் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது. அதே நேரத்தில் சொத்து, 5 குடை 5 என்பது சொத்து, மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதரர்களால் கிடைக்க வேண்டிய சொத்து, அங்காளி பங்காளி சண்டை சார், எப்படி சுற்றி பார்த்தாலும் நம்ம பங்காளி தான், முன்னாடி இருக்கிற இடம் வந்து நம்ம கொடுக்குற நேரம் கொடுக்கல போன்றவைகள் எல்லாம் ஏற்படும். வாழ்க்கையிலே ஒரு விஷயம் நண்பர்களே, தெய்வ அருள் மட்டும் நம்மிடையே இருந்தால் உலகத்தில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 12ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். 12 என்பது இறைவனுக்கான இடம். அந்த இடத்துல குரு பகவானே உட்கார்ந்திருக்கார். 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். வீடு மாடு மனை உயர்கல்வி உயர் பதவியை பார்க்கிறார். சகலவிதமான நன்மைகளையும் அவர் தரப்போகிறார். கடகராசிக்காரர்கள் எந்த கவலையும் பட தேவையே இல்லை. காரணம் என்னவென்றால் இந்த குரு தரும் அனுகிரகம் ஒருபுறம், அதே மாதிரி 7 8 குடைய சனி பகவான் வக்கரம் பெற்று விட்டார். அது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், வக்கர சனி. அதே நேரத்தில் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தரும் இன்னல்களை விட 8ஆம் இடத்தில் ராகு சொத்துக்களை சேர்த்துவதற்கான வழிகளை உண்டாக்குகிறார். நான் அதான் சொன்னேன், பெரும் பணம் வந்து சேரப்போகிறது. 2ஆம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெறுவதால் பணம் சேரப்போகிறது, புகழ் வரப்போகிறது, கீர்த்தி வரப்போ. நிறைய பேருக்கு கண்ணு ஆப்ரேஷன்லாம் நடக்கும். வாக்கு, அதாவது ENT சம்பந்தப்பட்ட தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பு.